சம்பவம் தாங்க இன்னைக்கு, சம்பவம் தாங்க. இப்போ தான் வந்துட்டு நம்ம போய் அங்கே மேலே ரேஞ்சர்ஸ் கிட்ட வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்தோம். இந்த மாதிரி மரம் வந்து முறிஞ்சு விழுந்துருச்சுங்க, வந்து கிளியர் பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். அவங்க என்ன வரத்துக்கு அரை மணி நேரம் ஆகும், அதை உடைக்கிறதுக்கு அரை மணி நேரம் ஆகும். ஸோ எப்படியும் ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆயிரும். எப்பவுமே கேசும் சொல்லுவான், நான் டைமுக்கு வீட்டுக்கு போயிடலாமே. நான் என்ன சொல்லுவேன்னா, ஒரு பக்கம் வெளியே போனால் டைமுக்கு எப்படி திரும்ப முடியாதா அப்படின்னு சொல்கிறது இன்னைக்கு கரெக்டாக தான் போச்சு.
நான் தான் சொல்லுவேன், எப்படி மதிச்சிடுறாங்க.
அவங்களே இரு இரு, அங்கே இருக்க மக்களே வந்து அதை திருப்ப பார்க்குறாங்க. பார்க்கலாம் என்ன தான் பண்ணுறாங்கன்னு.
அதெல்லாம் முடியாதுடா.
பெரிய மரம் இது.
தொடர் சீசன் இருக்குது எனக்கு திருப்பூர்.
ஆ வரேன்னு இருக்காங்கண்ணா.
ஒரு மணி நேரம் ஆயிரம்.
இல்லை மொத்தமாலாம் வந்து கிளியர் பண்ணுறதுக்கு அந்த டைம் ஆயிருமாங்க.
தொடர் சீசன் இருக்குது திருப்புறதுக்கு. நம்ம
இங்கே பாருங்க, ஒன்றும் பண்ண முடியாது. ஏங்க பெரிய குளத்துக்கு வாங்க, சி பரம்பிக்குளம் வாங்க. இங்கே இருக்கிற பீப்புளே வந்து இதை வந்து கிளியர் பண்ண பார்க்குறாங்க.
அடியில போட்டா கேப் கொஞ்சம் கிடைக்கும்.
பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்ட்டு. ஸோ இவங்களே வந்து அதை மூவ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
இதை விட அது ஸ்ட்ராங்கா இருக்கும்.
பார்ப்போம், அவங்களோட ஐடியாவுக்கு விடுவோம்,
அது ஸ்ட்ராங்.
என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். நான் வந்து இது சாத்தியமே கிடையாதுன்னு சொன்னேன் மனிதர்களால். இவங்க இங்கே இருக்க இது ஒரு 10 20 இது ஒரு 25 பேர்த்த வச்சு 25 பேர்த்த வச்சு ட்ரை பண்ணலாங்கிறாங்க.
மக்களே, இதெல்லாம் எதுவும் நடக்காது. ட்ரை செய்யும். அந்த அக்கா சொன்ன மாதிரி ட்ரை செய்யும்,
அதான் பேசிட்டே இருந்தால் ஆகாது, ட்ரை செய்யும் அப்படிங்கிறாங்க. சரி செய்யட்டுமே, செய்யட்டு. டேய் கேசவா, டேய் சாதாரண சின்னவாதே இந்த மாதிரி முறிஞ்சு விழுந்தா தூக்க முடியாதுடா நம்ம.
ட்ரை செய்யும்டா. அங்க வரும், அங்க வரும். ட்ரை அவங்க ட்ரை செய்யும்.
இரு இரு, அவங்க பண்ணட்டும் பார்க்கலாம். நான் ஆனால் சாத்தியமே கிடையாதுங்கண்ணா. இது மாதிரி நிறைய பார்த்துட்டோங்கண்ணா நாங்கள்.
ஐயா ட்ரை செய்யுதா? என்ன விளையாடுறாங்க விளையாட்டுது. டைம் பாஸ் ஆகலன்னு.
இது நமக்கு ஒரு கண்டென்ட் ஆச்சு, youtubeல போகிறதுன்னு ஒரு கண்டென்ட் அவங்க ட்ரை செய்யட்டும். அக்கா இது மாதிரி ஏகப்பட்ட மரம் பார்த்துட்டுங்க, சின்ன மரத்தை கூட தூக்க முடியாது தெரியுங்களா இத்தனை பேர் சேர்ந்து. இதில் பச்சை மரம் அவ்வளோ வாது இருக்காலும் ஒன்றுமே பண்ண முடியாது.
இதுக்கு அவங்க ஆசை ஏன் கெடுத்தானே?
இல்லை நான் பண்ணட்டும் வேணாம்லாம் சொல்லல, அதான் சொல்கிறேன்.
அதான் ட்ரை காஞ்ச மரத்துல நம்ம சப்போர்ட் ஒரு கை கொடுத்து
காஞ்ச மரம் உடஞ்சு போயிடும்.
பார்க்கலாம், ட்ரை செய்யறாங்க. நம்ம மனோஜும் ட்ரை பண்ணுறான். Manoj try, you can try, you can do it, you can do it. டேய் கேசவா, நம்ம போர்கிட்ட கேசவா, டேய் கேசவா, நம்ம போர்கிட்ட அந்த வேப்பமரம் முறிஞ்சிருந்ததுல்ல, அதை இழுத்து பார்த்தி நீ ஒரு நாளாச்சும். ஆனா அது நகரவே நகராதுங்கண்ணா அது. அதான் உங்களுக்கு அனுபவம் இல்லை இதுல, எனக்கு அனுபவம் இருக்கு. அதான் நீங்க ட்ரை பண்ணிட்டீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்கள் இந்த மாதிரி நிறைய பார்த்து, இதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாதுங்க. இவ்வளோ பெரிய மரத்தை வந்து இத்தனை மக்களும் சேர்ந்து தள்ளவே முடியாது. அதாவது நான் சொல்கிறேன் பாருங்க, இந்த வாது இந்த பச்சை இது பார்த்தீங்களா, பிரான்ச்சஸ் இருக்குல்ல, அந்த பிரான்ச்சஸ் இல்லாமல் இது மட்டும் இருந்தால் வேணா ஒரு 15% வந்து நம்ம ட்ரை பண்ணலாம். மற்ற அதை வச்சுக்கலாம் பண்ணவே முடியாது.
கொண்டே இருக்கணும்.
திருப்பவே முடியாது
ஒன்றும் டிரைவர் அவரு எனக்கு அனுபவம் கூட நீங்க யாரும் தொடர்ந்தா தொடர்ந்தானே சொல்லிட்டு இருக்குது.
சரி பண்ணட்டும் விடு, பண்ண நானா வேண்டாங்கிறேன்.
ஏன் அவங்க
பண்ணுங்க பாருங்க சொன்னா நீங்க எனக்கு தெரியும், நீங்க அதில் தொடர்ந்தா என்ன எப்படியாக்கும் ஒரு ட்ரை பார்க்கலாம்ல.
ஓகே ஓகே பண்ணலாம். You can do it.
இதான் நான் வந்து ஒரு கை பிடிச்சிக்கிட்டேன் அப்பயே.
ஏய் கேசவா, ஏய் கேசவா, டேய் நமக்கு ஒரு கண்டென்ட் வாடா பார்க்கலாம்.
அவ்வளவுதானா?
டிராக்டர் தான் வருது. அதில் அதுலேயும் வந்தாங்கன்னா சந்தோஷம். இவங்க தான்ப்பா அந்த மரத்தை வெட்டி கிளியர் பண்ணுறீங்களாட்டு இருக்கு. பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்ட்டு. இங்கே மிஷினே எதையும் காணுமே. மிஷினே எல்லாமே எப்படி வெட்டுவாங்க? கத்தி கொடுவல் தானோ. வந்துட்டாங்க இங்கே உள்ள
மிஷினை காணோம்.
ஒர்க்கர்ஸ் வந்துட்டாங்க. ஓ அப்படியே தள்ளிடுவாங்க, தள்ளி விட்ருவாங்களாட்டிருக்கு.
அட வண்டியிலே தள்ளி விடுவாங்க. ஓ பம்பர் போல எப்படிப்பட்ட பம்பரு, நல்லா ஹெவி பம்பர்
அதான் அதான் அதை வச்சு தள்ளி விட்ருவாங்களாட்டிருக்கு.
கண்ணு தள்ளிடுவாங்க, இல்லை இழுத்து விட்டுருவாங்க.
அது. இந்த ரெண்டையும் வெட்டிட்டோம்னா இந்த எல்லா வேலையும் பண்ணலாம்.
அதான் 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 அதான். ஸோ நம்ம அங்கே போய் இன்ஃபார்ம் பண்ணால் அவங்க வந்துட்டாங்க. ஸோ இந்த டிராக்டர் வச்சு தள்ளி விட்ருவாங்க அந்த பிரான்ச்சஸ்லாம் வெட்டிட்டு. பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு.
பச்சை மரம் ஈஸி வெட்டிடலாம்டா.
வெட்டுவாங்க, அதை வெட்டிடலாம்.
ஏ கத்தி பிடிங்கிட்டு வந்துருப்போ இந்தாண்ட வாங்க அண்ணா.
நம்ம
இல்லை கத்தி பிடிங்கிட்டு வந்துருப்போ வந்துட்டு வர சொல்கிறேன்.
அதெல்லாம் புடுங்க, நான் கம்முன்னு இருந்தேன்.
நீ செஞ்சு போட்டியா?
எனக்கு நான் வந்து கொஞ்ச நேரம் வெட்டுறேன், நான் பிடிச்சிடலாம்.
டேய் கேசவா, அவங்களாம் ரெகுலராக பார்க்குறவங்க, நம்மளோட அதிகம் பார்க்குறவங்க, அதை பண்ணிடுவாங்க விடு. ஸோ டைம் பார்க்கலாம். இவங்க வந்து 30 செகண்ட்ஸ் ஆகுது, எவ்வளோ நேரத்தை கிளியர் பண்ணுறாங்க அப்படின்றத பார்ப்போம்.
கொண்டு ஒரு ட்ரை பண்ணுறேன்.
அதெல்லாம் வந்து இது வெட்டுறது, இந்த மாதிரி மரம் வெட்டுறது தான். வெட்டிக்கிட்டே இருக்காங்க இங்கே இருக்க உள்ள ஒர்க்கர்ஸ். பார்ப்போம் எவ்வளோ நேரத்தில் வெட்டி கம்ப்ளீட் பண்ணுறாங்க அப்படின்னு.
நான் ஸ்கூலுக்கு ஆயிடணும்.
கிட்டத்தட்ட வந்து 5 நிமிஷம் ஆகுது. 5 நிமிஷத்துக்கு கிட்டத்தட்ட கொஞ்சம் கிளியர் பண்ணிட்டாங்க. இது வந்து இந்த ஆனைமலை சைட்லேருந்து அதிகம் மக்கள் வந்து வராததுனால இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கம்மியாக தான் டிராஃபிக்காக இருக்குது, ரொம்பலாம் இல்லை.
அந்த அக்காவும் இதா இருக்கா இந்த ஊரு.
ஒரு வழியாக இந்த பெரிய வாதை வந்து அவர் வெட்டிட்டாரு. ஸோ அதை வெட்டிட்டா நமக்கு வந்து ஓரளவுக்கு கிளியர் ஆயிரும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து எடுத்துடலாம்.
அதானே சாமி.
ஆமாம், இப்போ வந்து அதை உடைக்க போகிறாங்க. இந்த விதையை இங்கே இருக்கிறவங்க அத்தனை பேரும் சேர்ந்து இழுக்க முடியாது தெரியுமா?
கீழே குடுவால வச்சுட்டு
இங்கே இருக்க இந்த விதையே
அசால்ட்டா சொல்றாரு.
பாதி மரத்துல எப்படி தெரியுமா முறியுது.
பாதி அதான் ஸ்ட்ரென்த் இல்லாத மரமாட்டு இருக்குது. சும்மா சப்பு மரம் அதான் முறிஞ்சு விழுந்துருச்சு.
சீக்கிரம் வளரும். ஸ்ட்ரென்த்தில் மரல.
ம்.
அதை இழுக்க முடியுமா?
இப்போ அந்த வெட்டி போட்ட கவர் இருக்குல்ல, அதான் அவங்க இழுக்க சொன்னாலே தூக்க முடியாது தெரியுமா?
ம். அதெல்லாம் பிடிக்கவே முடியாது.
குடோகவும் கொஞ்சம் ஷார்ப்பு நல்லா மெயின்டைன் பண்ணி, இல்லைனாலும் வெட்ட முடியாது. நம்ம வீட்டில் இருக்கிற குடம் அப்படியே இது என்னைக்கு வெட்டுறது? இவர் இதை போடுறோங்கிறாரு.
ஒரே தள்ளு தள்ளுது.
ஐயோ.
என்ன சதக்கு சதக்கு தூக்கி போடுவாங்களா?
ம்,
தூக்கி போடுவாங்களா?
தெரியல. தமிழன் சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ கேரளா பாய்ஸ் சப்போர்ட் பண்ணுங்க. கேரளா பாய்ஸ் சப்போர்ட் பண்ணுங்க மேன்.
ஐயோ ஆரம்பிச்சிட்டாங்க.
தும்பல் அந்த ஒரு தும்பல்.
அவ்வளோதாங்க. இப்போ ஒரு கால் மணி நேரத்தில் கிளியர் பண்ணிட்டாங்க. இன்னும் ஒரு 10 மினிட்ஸில் ஃபுல்லாக கிளியர் பண்ணிடுவாங்க. எல்லாருமே கிளம்பலாம். அவ்வளோதாங்க.
மக்களே முடிஞ்சிச்சு வேலை. நான் கீழே கருகி பேந்துட்டான் இருப்போம்.
சக்ஸஸ், வெற்றி மக்களே, வெற்றி.
வேற எங்கன்னா போவாரு.
இங்கே உள்ள நமக்காக கிளியர் பண்ணி கொடுத்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த vlog-ஐ முடித்துக் கொள்கிறேன்.